ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு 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 மாதம் ஆகுது வீடியோ போட்டு. அது வந்து ஒரு சின்ன பர்சனல் ஒர்க், நிறைய ஒர்க் இருந்தனால வீடியோ போட முடியல. அதுங்களையுமே வந்து இன்ஸ்டாகிராமு வாட்ஸ்அப்லாம் வந்து புது வீடியோ போடுங்க புது வீடியோ போடுங்கன்ட்டு எல்லாம் கண்டினியூஸாக மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. எனக்கு நேரம் இல்லாதனால தான் போட முடியல, கோச்சிக்காதீங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து இப்போ ஒரு வாரமோ 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு மின்சாரத்துறை சம்மந்தமாக ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அந்த ஆர்டிக்கல் சம்மந்தமாக தான் எல்லாருமே வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. என்ன அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து 50,000 இலவச விவசாய மின் இணைப்பு இந்த 2025-26 நிதியாண்டுக்கு 50,000 மின் இணைப்பு வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மானிய கோரிக்கை நடந்தது. அந்த மானிய கோரிக்கையில் வந்து தமிழ்நாடு மின்சாரத்துறை வாரிய அமைச்சர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா வந்து சிம்பிள் தான். ஏற்கனவே அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது 2021-2 காலாண்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா? நிறைய பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துருந்தது வந்து நார்மல் மின் இணைப்பு 31/3/2013 வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்து தயார் நிலை பதிவேட்டில் இருக்கும் நபர்களுக்கு மின் இணைப்பு வழங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பதிவு பண்ணிய தயார் நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த செய்தி. அதாவது புதுசாக நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, இப்போது 2015 பதிவு பண்ணினேன், 2017 பதிவு பண்ணினேன், அதுக்கெல்லாம் எங்களுக்கு மின் இணைப்பு வருதான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இல்லை, ஏற்கனவே பதிவு பண்ணவங்களுக்கு தான் இந்த மின் இணைப்பு. ஸோ இந்த மின் இணைப்பில் யார் யார் வருவாங்க அப்படின்னா வந்து இலவச விவசாய மின் இணைப்பு பதிவு பண்ணவங்க, ஜிஓ 350, தட்கல், தாட்கோ, இது எல்லாமே வருவாங்க. இதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எனக்கு கொடுக்கல. கவர்மெண்ட் சைட்லேருந்து டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தரும் பட்சத்தில் இதை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அது ஜஸ்ட்டு வந்து நீங்கள் கேட்டீங்க, இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிற உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான். ஸோ இந்த நிதியாண்டில் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நிதியாண்டில் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இனி வரும் வீடியோக்களில் நான் உங்களுக்கு வீக்லி முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோவாவது போட ட்ரை பண்ணுறேன். அப்படி போடுற வீடியோக்களில் உங்களுக்கு நான் அந்த அப்டேட்டை கொடுக்கறதுக்கும் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த விஷயம் தான் 50,000 விவசாய மின் இணைப்பு 25-26 காலாண்டுக்கு தரப்போகிறாங்க. அதை பற்றி நான் ஒரு குட் நியூஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது நாள் வரைக்கும் வீடியோவும் போட முடியல, அதுக்காக ஒரு சாரியும் சொல்லிக்கிறேன். ஸோ என்னைய வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணி என்னை எனக்கு கேட்ட என்னை பற்றி விசாரித்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. பர்சனல் ஒர்க்கு அதனால தான் போட முடியலப்பா, வேறு ஒன்றும் இல்லை. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிறேங்க. பர்சனலாக பேசணும்னு இன்ஸ்டாகிராம் வாங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.